ஆரோக்கியத்துக்குரிய Sri Agni Herbals நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம் மலக்குடார மெழுகு செய்முறை மற்றும் அதனுடைய மருத்துவ பயன்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த மருந்தானது மலக்கட்டு என்று சொல்லக்கூடிய பிரச்சனை. காலையில் எழுந்திரிச்சு பாத்ரூம் போய் உட்காந்தா மோஷனே வரமாட்டேங்குது, எவ்வளோ முக்கினாலும் அந்த மலக்கழிவுகள் வந்து சரியாக வெளியேற மாட்டேங்குது. இவ்வாறு அந்த மலக்கழிவுகள் சரியாக வெளியேறாதாலேயே வயிற்றில் உப்புசம் ஏற்பட்டு நெஞ்செரிச்சல், அஜீரண கோளாறு, கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வெளியேறக்கூடிய பிரச்சனைகள் உண்டாகுது. வேலை வேலைக்கு பசிக்க மாட்டேங்குது, உணவு மேலே ஒரு விதமான வெறுப்பு உண்டாகுது, கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு வந்து ஃபுல்லான மாதிரி வயிறு உப்பசமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடிய மருந்து தான் இந்த மருந்தானது. இந்த மருந்து செய்முறையானது ஃபார்மகோபியா ஆஃப் சித்தா மெடிசன் என்ற நூலை ஆதாரமாக கொண்டு அதில் கூறியுள்ள மூலிகைகளையும் அளவு முறையும் கொண்டு தயாரிக்கப்படுகின்றது. நாம் இதில் செய்யக்கூடிய அளவு முறை சூரத்து நிலாவாரை 300 கிராம் அளவு, குல்கந்து 400 கிராம் அளவு, கொட்டை திராட்சை கருப்பு வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை 250 கிராம், பாதாம் பருப்பு 125 கிராம், அதிமதுரம் 50 கிராம், பிஞ்சு கடுக்காய் 125 கிராம். இதில் குல்கந்து மற்றும் கொட்டை திராட்சை இதை ரெண்டுத்தை தவிர்த்து மற்ற சரக்குகளை முறைப்படி சுத்தி செய்து பொடித்து வஸ்திரகாயம் செய்து திராட்சையை கல்வத்திலிட்டு நன்கு மைய அரைத்து அதன் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த குல்கந்து சேர்த்து இரும்பொருளை போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மைய மயனமாக இடித்து இந்த மலக்குடார மெழுகானது தயாரிக்கப்படுகின்றது. இந்த மருந்தை இரவு ஒரு வேளை மட்டும் படுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி 5லிருந்து 10 கிராம் அளவு வெந்நீர் அல்லது பாலுடன் சாப்பிட்டு வர மேற்கூறிய மலக்கட்டு, பசியின்மை, வயிற்று உப்பசம் போன்ற பல்வேறு விதமான குடல் சார்ந்த பிரச்சனைகளை போக்கக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு மருந்து தான் இந்த மலக்குடார மெழுகானது. ரொம்ப எளிமையான மூலிகை தான். நாட்டு மருந்து கடையில் இந்த மூலிகை எல்லாமே கிடைக்கும். நீங்களே வீட்டில் செய்து பயன்படுத்தலாம். மேலும் இது போன்ற சித்த மருத்துவம் சார்ந்த வீடியோக்களை பார்த்து பயன்பெற நம்மளுடைய Sri Agni Herbals சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.